மனோஜால பிரச்சனையில் சிக்கிக்கிட்ட முத்து போலீஸ் எடுத்த அதிரடி முடிவு. இந்த மாதிரி இப்போ Siragadikka Aasai சீரியலுடைய ப்ரோமோ குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா விஜயா வழக்கம் போலவே கிருஷ்ண மோசமாக திட்ட அது ஒரு பேச்சுவார்த்தையாக போகுது. அதுக்கப்புறமா மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே ரதியோட வீட்டுக்கு போயிட்டு பணம் தரதா சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு தெரிய வருது. உடனே விஜயா அந்த பணத்தை ரோகிணி தான் தரணும் அப்படிங்கிற மாதிரி கராரா சொல்லிட்டு போயிடுறாங்க. இதனால மனோஜ் தன்னை இந்த பிரச்சனையிலிருந்து எப்படியாச்சும் காப்பாத்து அப்படிங்கிற மாதிரி முத்து கிட்ட கெஞ்சுறாரு. மனோஜ் அழுது புலம்புனதுனால முத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு வழி யோசிக்கிறாரு. மறுபடியும் அந்த பெண்ணோட வீட்டுக்கு முத்து போயிட்டு பேச அங்க அடிதடி ஆயிருது. இதுக்கு நடுவுல உள்ள புகுந்து சிட்டியோட ஆட்களும் போய் அடிச்சிடுறாங்க. இதனால ஒரு குடும்பத்தையே முத்து அடிச்சு போட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் பார்த்தீங்கன்னா முத்துவை கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியல் வந்துட்டு போயிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.